அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ கடந்த காலகட்டங்களில் நம்மளுடைய யூடியூப் சேனலில் பெருசாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டினியூஸாக TRB BEO exam சம்மந்தமாக வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணோம். ஸோ மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. பெல் பட்டன் வந்து ஆன் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுங்க. ஸோ நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த TRB BEO exam notification எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. ஸோ நாம் விசாரித்த வரைக்கும் நிறைய இன்ஸ்டியூட்டில் TRB BEO exam coaching class start பண்ணி டெஸ்ட் பேட்சும் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு தெரியுது என்னன்னு கேட்டிங்கன்னா, மிக விரைவில் வந்து TRB BEO எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வரலாம், எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அறிகுறி இருக்குது. பட் வந்து போஸ்டிங்கிறது ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறமா நெக்ஸ்ட் கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட் வருதோ அந்த கவர்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TRB BEO எக்ஸாமுக்கு உண்டான போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணுவாங்க. பட் நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே வந்துடும், எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Tamil history of Tamil literature அப்படின்னு சொல்லி சிலபஸ் இருக்கும், TRB BEO எக்ஸாமுடைய சிலபஸ்ஸு. ஸோ இதுலேருந்து தோராயமாக நமக்கு எத்தனை கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 18 கொஷின்ஸ் வந்து கேட்டுக்கிறாங்க. 2022 லாஸ்ட்டாக நடந்த முடிந்த TRB BEO எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கொஷின்ஸு தமிழ் சிலபஸ்லேருந்து கேட்டுருக்குறாங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெரியணும். ஸோ ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு சாப்டரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த புக்கு படித்தா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ படிக்கக்கூடியவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த தமிழ் பொறுத்த வரைக்கும் நமக்கு 18 கொஷின்ஸ் வந்து லாஸ்ட்டாக நடந்த TRB BEO எக்ஸாமில் வந்து கேட்டுருக்குறாங்க. ஸோ இவ்வளோ சிலபஸ் வந்து கம்பல்சரி நம்ம படிக்கணும். ஏன்னா வெறும் 18 கொஷின்ஸ் கேட்கறதுனால எங்கேருந்து கேட்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ தமிழ் ஃபுல்லாக நீங்கள் தரவாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஸ்கூல் புக் ஓரியன்டாக இந்தந்த டாபிக்ஸ் இருந்துச்சுன்னா அது ஃபஸ்ட்டு வந்து படிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். TRB exam பொறுத்த வரைக்கும், இந்த BEO exam பொறுத்த வரைக்கும் கொஷின்ஸ் பேட்டர்ன் ஒரே மாதிரி கேட்கறது கிடையாது. லாஸ்ட்டாக நடந்த TRB BEO exam கொஷின்ஸில் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு 11th 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தமிழில் இருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. 1 or 2 questions வந்திருக்கு. ஓகேங்களா? லோயர் கிளாஸ்லேருந்து கொஷின்ஸ் எதுவுமே கேட்கல. அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் கொஷின்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த தேவிரா இலக்கிய களஞ்சியம் அந்த புக்கு வந்து கம்பல்சரி படிக்கணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து அப்படியே கேட்டுருக்குறாங்க. ப்ளஸ்ஸு தேவிரா இலக்கிய களஞ்சியம் புக்கில் இல்லாமல் இருக்கக்கூடிய டாபிக்ஸும் நமக்கு கொஷின்ஸாக கேட்டிருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். இந்த சாப்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குண்டலகேசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாப்டர்.
ஐம்பெரும் காப்பியங்களில் நம்ம இது படிச்சிருப்போம். ஓகேங்களா? குண்டலகேசி. ஸோ இந்த ஐம்பெரும் காப்பியங்களில் லாஸ்ட்டாக இருக்கக்கூடியது குண்டலகேசி. ஸோ இதை பற்றி ஃபுல்லாக நம்ம படிச்சிருக்கணும். இதிலிருந்து லாஸ்ட் TRB BEO எக்ஸாமில் ஒரு கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அது என்ன கொஷின்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாடல் வரிகளை கொடுத்துட்டு அந்த பாடல் வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நூல் வந்து கூறுகிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பாடல் வரிகள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ குண்டலகேசியில் இருக்கக்கூடிய பாடல் வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பாடல் வரிகள் வருது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ வந்து நம்ம கம்பல்சரி பார்க்கணும். ஏன்னா இத்தனை பாடல் வரிகள் நம்ம பார்த்துருந்தா தான் அந்த ஒரு கொஷின்ஸ் வந்து நம்மளால் அட்டன் பண்ண முடியும். இதுவே தேவிர இலக்கிய களஞ்சியம் எடுத்துட்டிங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒரு பர்டிகுலராக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த பாடல் வரிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதுவும் பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பார்த்துட்டு போகிறது பெட்டராக இருக்கா அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணிமேகலை. மணிமேகலை நல்லாவே தெரியும். நம்ம ஸ்கூல் புக்கில் நிறையா படிப்போம். ஆனால் ஸ்கூல் புக்கில் படிக்கிறதை காட்டிலும் நெட் சோர்ஸ் ஓரியன்டாக நீங்கள் வந்து கொஞ்சம் படிக்கணும். ஏன்னா தேவிர இலக்கிய களஞ்சியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 30 காதை அப்படிங்கிறது கொடுத்துருக்க மாட்டாங்க. முதல் காதை என்ன, கடைசி காதை என்ன அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. பட் இந்த 30 காதைகள் இருந்து நமக்கு கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு கொஷின்ஸ் வந்து எப்பயுமே கேட்குறாங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக நடந்த TRB BEO எக்ஸாமில் நமக்கு கேட்கப்பட்ட கொஷின்ஸ் என்னன்னு தெரியுங்களா? மணிமேகலை இருந்து இந்த இறுதியாக இருக்கக்கூடிய இந்த காதையோடைய நேம் கொடுத்துட்டு இது வந்து எந்த நூலில் வரும், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ சிலப்பதிகாரம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை இந்த ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காமனாக வந்து படிக்கக்கூடியது காதை வந்து வரும். ஓகேங்களா? காதைங்கிறது சிலப்பதிகாரத்துலேயும் வரும், மணிமேகலையும் காதை வரும். அப்போ சிலப்பதிகாரத்தில் எத்தனை காதைகள் இருக்குது, அது என்னென்ன காதை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கணும். அதே சமயம் மணிமேகலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன காதை இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வச்சுருக்கணும். அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் முதல் 10, இறுதி 10 இந்த மாதிரி இருக்கக்கூடிய காதையை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருங்க. ஏன்னா 4 காதையை கொடுத்துட்டு இது வந்து சிலப்பதிகாரத்தில் வருதா வரலையா அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் ரொம்ப ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் டிஆர்பி போர்டோடைய கொஷின்ஸ் பேப்பர் நீங்கள் பார்க்கும்போது ஒரு கொஷின்ஸ் கொடுத்துட்டு அது ஆப்ஷன் ஏ, பி, சி இப்படி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா எது கரெக்டு, ஏ அல்லது சி கரெக்டா, இல்லை பி அல்லது டி கரெக்டா, தவறு, இந்த மாதிரி வந்து மல்டிபிள் ஆப்ஷன் தான் நமக்கு கொஷின்ஸ் வருது தவிர சிங்கிள் ஆப்ஷனில் கொஷின்ஸ் வர்றது கிடையாது. ஓகேங்களா? ஸோ படிக்கும் போதே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெளிவாக வந்து படிக்கணும். 2022 லாஸ்ட்டாக நடந்த TRB BEO எக்ஸாமில் மணிமேகலையிலேருந்து ஒரு கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா காதை அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ 30 காதைக்கு 30 பாடல்கள் இருக்குது இல்லையா? அந்த 30 பாடல்கள் இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பாடல்கள்.
பாடல் வரிகளை கொடுத்துட்டு இந்த தடவை வரக்கூடிய TRB BEO எக்ஸாமில் ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். அப்போ 30 பாடல் வரிகளை முக்கியமானது எது எது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த மேற்கோள் அப்படின்னு சொல்லி தேவிர இலக்கிய களஞ்சியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாடல் வரிகளை கொடுத்துருப்பாங்க. கம்பல்சரி அந்த பாடல் வரிகளை வந்து நீங்கள் பார்த்துருக்கணும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு டாபிக்ஸ் வந்து படிக்கணும். நம்ம இப்போ சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பெரும் காப்பியங்களில் மணிமேகலை காதையிலேருந்து எப்படி ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க, அதேமாதிரி குண்டலகேசியிலேருந்து எப்படி ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். குண்டலகேசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பாடல் வரும். இதில் வந்து எங்கேருந்து கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறேன், நிறையா இருக்கும் இதில். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கு இல்லையா இந்த வரி, இதுதான் வந்து லாஸ்ட்டாக நடந்த TRB BEO எக்ஸாமில் வந்து இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு இந்த பாடல் வரிகள் வந்து எந்த நூல் கூறுகிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ பாடல் வரிகள் வந்து இந்த இடத்துல மிகப்பெரிய ரோல் பண்ணும். அதேமாதிரி கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி. ஸோ அந்த மேற்கோள் முக்கியமான இம்பார்ட்டன்ட் அந்த பாடல் வரிகள் வந்து கண்டிப்பாக நம்ம படிச்சிருக்கணும். ரெண்டாவது அந்த பாடல் வரிகள் இல்லாமல் அந்த பாடல் வரிகளுக்கு உண்டான மீனிங் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அந்த மீனிங்லேருந்து கூட நமக்கு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ரெண்டாவது இப்போ வளையாபதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை குண்டலகேசின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த கதை சுருக்கம் அப்படிங்கிறது தெரியணும். 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனலில் கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்போம். குண்டலகேசி இல்லை வளையாபதி மென்ஷன் பண்ணி ஒரு கொஷின்ஸ் கேட்டிருப்போம். அந்த கதை மென்ஷன் பண்ணி தெரியும். இப்போ குண்டலகேசிங்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெண் தான். குண்டலகேசிங்கிறது யார்? ஒரு பெண். அவருக்கு இயற்பெயர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. பத்தா சீதா சீசா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த கதை சுருக்கமும் நம்ம படிச்சிருக்கணும். குண்டலகேசிக்கு பேர் வர காரணம் என்ன, அதில் மெயினாக இருக்கக்கூடிய கேரக்டர்ஸஸ் வந்து யார் யார், அவருடைய தந்தை யார். இப்போ குண்டலகேசி எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணவனை வந்து மேரேஜ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பேர் என்ன, இதெல்லாம் வந்து கொஷின்ஸ் வந்து எப்பயுமே கேட்குறாங்க. ஸோ ஒரு டாபிக் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தெளிவாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம். ஸோ இதே மாதிரி அப்டேட்டாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து குண்டலகேசி வந்து சொல்லியிருப்போம். ஸோ குண்டலகேசியோடைய மெயின் கதையோடைய சுருக்கம் என்ன அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதேமாதிரி மணிமேகலையில் முக்கியமான கேரக்டர்ஸ் வந்து யார் யார் அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.